ஜெபத்துல நம்ம எப்படி கேட்கிறோம்? அன்புள்ள பரலோக தகப்பனே, நான் வெளியே போகிறேன், என்னோட பாதுகாப்பா வாங்க, உம்முடைய ரத்தத்தை தெளிக்கிறேன், இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். இப்படி எல்லாவற்றுக்குமே, ஒரு திருமணமா, ஒரு வெளியே போறோமா, இல்ல சாப்பிட்றோமா, ஆண்டவரே இந்த ஆகாரத்தை கொடுத்ததுக்காய் ஸ்தோத்திரம். என்னைக்காவது ஒரு நாளாவது ஆண்டவரே இதை சாப்பிடலாமா வேண்டாமான்னு கேட்டிருக்கிறோமா? இல்ல. என்னைக்காவது இங்க போகிறோமா போலாமா வேண்டாமான்னு கேட்டிருக்கோமா? இல்ல. ஆனா இதெல்லாம் செய்கிறதுக்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஆமென். அப்போ இது எப்படி இருக்குன்னா, பிரதர் நான் இன்னைக்கு சாயங்காலம் 7 மணிக்கு உங்க வீட்டுக்கு வந்துடுறேன், ஓகே பிரதர் பாய் அப்படின்னு நான் போனை கட் பண்ணிடுறேன். அப்ப நீங்க என்ன சொல்லுவீங்க? 6:30க்கே கிளம்பி வெளியே போயிருவீங்க இல்லையா? ஒரு இன்ஃபர்மேஷன் நான் உங்ககிட்ட இருந்து என்ன செய்யணும்? பதில் வரணும். ஓகே பிரதர் வாங்க, 7 மணிக்கு 7:30க்கு வாங்க, நான் வீட்டு ஏதாவது ஒன்று இருக்கணும். இந்த ஜெபத்தை ஏறெடுக்கிறீங்க. ஏறெடுக்கிற நேரத்துல நீங்க மட்டும் ஆண்டவர்கிட்ட எல்லாவற்றையும் சொல்லிட்டு கடந்து போயிடுறீங்களே, ஆண்டவர் மறுபடி சொல்வதற்கு அல்லது ஆண்டவர் மறுபடி உங்களோடு இடைபடுவதற்கு இந்த பகல் வேளையில நீங்கள் விட்டு கொடுக்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார்.